வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அமைச்சர் செந்தில் பாலாஜியின் பதவி பறிக்கப்பட உள்ளது. நீதிமன்றம் வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. அமைச்சர் பதவி பறிபோனதை தொடர்ந்துதான் அவருக்கு ஜாமீன் வழங்கப்பட்டது. செந்தில் பாலாஜியின் வழக்கறிஞர் இவரால் எந்த ஒரு அதிகாரத்தையும் செய்ய முடியாது, ஆகையால் இவருக்கு ஜாமீன் வழங்குங்கள் என்று பதினைந்து மாதங்கள் சிறையில் இருந்ததை சுட்டிக்காட்டி நீதிமன்றம் செந்தில் பாலாஜி அவர்கள் பல்வேறு நிபந்தனைகளுடன் ஜாமீன் வழங்கியது. வாரம் இருமுறை திங்கள் மற்றும் வெள்ளி அமலாக்கத்துறை தலைமை அலுவலகத்தில் கையெழுத்து போட வேண்டும் என்ற உத்தரவையும் நீதிமன்றம் பிறப்பித்தது. ஆனால் தற்பொழுது செந்தில் பாலாஜி அவர்கள் அவர் வகித்து வந்த மின்சார மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வு அமைச்சராக பதவியேற்றதை தொடர்ந்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் செந்தில் பாலாஜி அவர்கள் பதவியை பறிக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றத்திலும் சிறப்பு நீதிமன்றத்திலும் வழக்கு பதிவு ஒன்றை செய்திருக்கிறார்கள். எம்எல்ஏ மற்றும் எம்பிக்களுக்கான சிறப்பு நீதிமன்றம் இந்த வழக்கை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. இந்த வழக்கானது நாளை காலை பத்து முப்பது மணி அளவில் விசாரணை நடத்த உள்ளதாகவும் இதில் சரியான விளக்கத்தை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கொடுக்க வேண்டும் என்றும் தற்பொழுது தகவல் வெளியாகி உள்ளது. ஒரு அமைச்சர் தவறு செய்திருக்கிறார் என்று நீதிமன்றம் தெரிவித்திருக்கக்கூடிய சூழலில் அவரது பதவியும் பறிக்கப்பட்டுள்ளது. அவர் ஜாமீனில் வெளிவந்து அந்த வழக்கு முடியும் வரை அந்த வழக்கு சம்பந்தமான எந்த ஒரு பதவியும் அவருக்கு கொடுக்கக்கூடாது. ஆனால் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எப்படி மீண்டும் அதே பதவியை செந்தில் பாலாஜி அவர்களுக்கு கொடுத்துள்ளார்? இது மக்களை ஏமாற்றும் விதமாக தான் அமைந்திருக்கிறது என்ற பல்வேறு விமர்சனங்களும் திமுகவிற்கு எதிராக தற்பொழுது இணையதளங்களில் முன்வைக்கப்பட்டு வருகிறது. செந்தில் பாலாஜியின் பதவி பறிக்கப்படுவது உறுதிதான். அவரது வழக்கு நாளை காலை சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வர உள்ளதால் நேரடியாக செந்தில் பாலாஜி ஆஜராக வேண்டும் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. மேலும் செந்தில் பாலாஜி அவர்கள் முதல் கையெழுத்தே சுமார் முன்னூற்றி ஐம்பது கோடி ரூபாய் ஊழலாக பெற்றிருக்கிறார் என்றும் மதுபான கொள்ளை மிகப்பெரிய அளவில் இரவோடு இரவாக நடத்தப்பட்டிருப்பதாகவும் இழந்த அனைத்து பணத்தையும் ஒரே வாரத்தில் எடுப்பதற்கு திட்டம் போட்டிருப்பதாகவும் அமலாக்கத்துறை அதிகாரிகளிடம் உளவுத்துறை ரகசிய தகவல் ஒன்றை தெரிவித்திருப்பதாக நீதிமன்றத்திடம் ஆவணங்களையும் சமர்ப்பித்திருக்கிறார்கள். இதனால் செந்தில் பாலாஜியின் அமைச்சர் பதவி பறிபோவதோடு மட்டுமல்ல, அவர் மீண்டும் சிறையில் அடைக்கப்படலாம் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. இதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.